Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சம்பூர்ண மனிதர் பற்றி சிந்திப்போம். சம்பூர்ண மனிதர் என்று சொன்னால் நாமும் மனிதர் தானே என்று நினைக்கலாம். நாமும் மனிதர்கள் தான். ஆனால் சம்பூர்ண மனிதர் என்பவர் யார் என்று சொன்னால், தன்னையும் தான் வாழும் இந்த பிரபஞ்சத்தையும் தான் உருவாகி வந்த நிலையையும் அறிந்து அந்த உண்மையிலே வாழ்பவர்கள். தனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பை அறிந்து அதன் மூலம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் தான் மட்டுமே இருக்கிறோம் என்ற உண்மையிலே அவர்கள் அனைவரையும் அரவணைத்து வாழக்கூடியவர்கள். அப்படி அவர்கள் இந்த பரிபூர்ண பிரபஞ்சத்திலே இரண்டர கலந்து வாழ்வதனால் அவர்களுடைய செயல்கள் எல்லாம் அந்த பரிபூர்ணமாகிய இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்களாகவே அமைந்து விடுகின்றன. அவர்களுடைய பேச்சுகள் எல்லாம் இந்த பரிபூர்ணத்தின் மூலமாகிய இறைவனுடைய பேச்சுகளாக அமைந்து விடுகின்றன. அதனால்தான் சம்பூர்ண மனிதர்கள் மூலமாகத்தான் நமக்கு வேதங்கள் கிடைக்கின்றன, இறைவனுடைய செய்திகள் நமக்கு வந்து சேருகிறது. ஆகவே மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அவர்கள் மூலமாகத்தான் மனிதர்களுக்குள்ள சக்தியையும் அறிந்து கொள்கிறோம். ஆகவே இப்பேற்பட்ட சம்பூர்ண மனிதர்களை கொண்டுதான் நாம் நம்முடைய உண்மையை அறிந்து அதிலே இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே சம்பூர்ண மனிதர்களுடைய உண்மையை பற்றி சிந்தித்து அவர்களுடைய உண்மையை அறிந்து அதிலே நாம் பயில்வோம். நன்றி.